மக்கா. கடலை முட்டா கடலை முட்டா வாங்கி தின்னுடா தம்பி, கண்டதையும் கண்டதையும் வாங்கி தின்னாத. கடலை முட்டாய் கடலை முட்டாய் வாங்கி தின்னுடா தம்பி, கண்டதையும் கண்டதையும் வாங்கி தின்னாத. நூடுல்ஸ்ன்னு தின்னுறான், நுங்கு தானே தின்னுறான், நூடுல்ஸ்ன்னு தின்னுறான், பிசாதானே கடிக்கிறான், பிசாத்து கடிச்சுக்கிட்டு பிஸ்கோத்து தின்னுறான், அட பிஸ்கோத்து தின்னுறான். கடலை மிட்டா கடலை மிட்டா தின்னு கண்ணு, நீ கண்டதையும் தின்னாதே வேணாங்கண்ணு. கடலை மிட்டா கடலை மிட்டா தின்னு கண்ணு, நீ கண்டதையும் தின்னுக்கு வேணாங்கண்ணு.
நான் மோள
உடம்பு தானே கடிக்குது, உடம்பு தானே இடிக்குது, உடம்பு தானே புடுக்குது, வயிறு தானே வலிக்குது, கண்டதையும் தின்னாத கண்ணா, நீ கண்டு விட்டு என்னதுன்னு சொன்ன, நீ கண்டு விட்டு என்னதுன்னு சொன்ன. இங்கு கானால சொல்லுவேன் தம்பி, இந்த கானால பாடுவேன் தம்பி, கானால பாடுறேன் தம்பி, நீ கானால கேட்டுக்கடா தம்பி. பிசாவை தான் தின்னாத, நூடுல்ஸ் தான் தின்னாத, பிசாவை தான் தின்னாத, நூடுல்ஸ் தான் தின்னாத, பர்கருக்கு போவாத பான் பராக்கு போடாத, பர்கருக்கு போவாத பான் பராக்கு போடாத. தம்பி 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 தம்பி, நான் சொல்லி பூட்ட கேளுறாண்ட தம்பி, நீ தம்பி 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 தம்பி. கடலை முட்டா கடலை முட்டா தின்னுடா, நீ கண்டதையும் தின்னாத தம்பிடா. பொறி உருண்ட கடலை முட்டா நல்லது, நீ புரிஞ்சுக்கிட்டா ரொம்ப ரொம்ப நல்லது, நீ தெரிஞ்சுக்கிட்டா ரொம்ப ரொம்ப நல்லது. தின்னு தின்னு நல்லா தின்னு நல்லா தின்னு, கடலை முட்டா நல்லா தின்னு, பொறி உருண்டை நல்லா தின்னு, பொறுக்கி பொறுக்கி நல்லா தின்னு, நீ தின்னு தின்னு நல்லா தின்னு, நீ தின்னு தின்னு நல்லா தின்னு, தின்னு தின்னு நல்லா தின்னு. ஐயா.